கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம்லேருந்து எல்லாரும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து அக்காவை காப்பாற்றிடலாம் இல்லை கௌதம் அப்படின்னு சொல்லி Indira அழுகுறப்ப மருத்துவர் மாட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. அப்பான்னு பார்த்து, என்னங்க நீங்கள் இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. வயசான பெரியவங்களாம் ஏகப்பட்ட பேர் இருக்கீங்களே, அப்படியே இருந்தும் இப்படி கோட்டை விட்டுட்டீங்களே, ஆல்ரெடி அவங்களுக்கு பனிக்கூடம் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டுன்னு வந்து தயவு செஞ்சு காப்பாற்றுங்க டாக்டர், காப்பாற்றுங்க டாக்டருங்கிற மாதிரி Indira வந்து கதறாங்க. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, அவங்களுக்கு ரெட் கலர் வேறு ரொம்ப லாஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னு மருத்துவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது உஷாராக வந்திருக்கலாம்ல, எனக்கும் அதே தான், எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் ஒரே தான், என்கிட்டேருந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்கன்னா Indira அம்மாட்டுக்கும் உள்ளே வந்து போகிறாங்க. கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக இருந்திருக்கலாம். ஆனால் காப்பாற்றுறது என்னமோ சட்ட சிக்கலாக தான் இருக்குது. மனசை தேத்திக்கங்க, யாராவது ஒருத்தரை காப்பாற்றினாலே பெருசுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. ரெட் கலர் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம Indira அக்கா அக்காங்கிற மாதிரி எழுப்புறாங்க. இருப்பினும் வந்து காவியா வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகலை. இருங்க, ரொம்ப அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, எனக்கே மனசு உடஞ்சி போய் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க நர்ஸ்லேருந்து எல்லாரும். ஒன்றை வந்து தள்ளி வந்து உட்காந்துக்கிறாங்க பக்கத்தில் பெட்டில். ரெட் கலர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்குது அந்த இடத்துல. நம்ம Indira வந்து கொடுக்குறாங்க காவியாக்காக. அப்புறமேட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து காவியா வந்து எந்திரிக்கிறாங்க. எனக்கே தெரியுது Indira, மனசாரம் வந்து உணர்றேன், நான் வந்து போகிறேன், என் குழந்தைய மட்டும் அது காப்பாற்றிரு, இதெல்லாம் சொன்னால் உனக்கெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியெல்லாம் சொல்லாதக்கா, எப்படி இருந்தாலும் வந்து காப்பாற்றிடலாம், நீ எதுவும் பேசாத. ஏம்மா பேசாமல் இருமா, ஏற்கனவே வந்து நீ இருப்பியா இல்லை மாட்டியான்னே தெரியாமல் இருக்கும், இதில் நீ வேற பேசி பிரச்சனையாக்கி விட்றாத, கான்ஃபிடென்ட்டாக இரு. சிஸ்டர் நான் இப்போ பேசியே ஆகணும், இல்லாட்டி என்னால் பேச முடியாமல் போயிட போகுது. அந்த பொண்ணு ஏதோ கடைசியாக சொல்லுது, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கன்னு Indira வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சரிம்மா பேசட்டும் அப்படின்னு சொன்னோன்னே எடுக்கிறாங்க. கதிரை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஹெல்ப் கேட்டேன், அவர் வந்து சும்மா போடி, உன்னையும் பிடிக்கல, உங்க வயிற்றுல வளர்கிற குழந்தையும் பிடிக்கலன்னு சொல்லி அவர் தான் இது மாதிரி பண்ணார். இல்லாட்டி நீங்களாம் அப்பயே வந்து இருப்பீங்களா, அரை மணி நேரம் நான் வழியில் துடிச்சு மயக்கம் போட்டு கீழே வந்ததுக்கப்புறம் தான் நீங்களாம் வந்தீங்க. அக்கா எனக்கு இதெல்லாம் தெரியாமல் போயிடுச்சுக்கா, தெரிஞ்சிருந்தா அது மாதிரிலாம் பண்ணியிருப்பானாங்கிற மாதிரி வேதனையோட கத்தி பேசுனாங்க அந்த இடத்துல. நான் சொன்னதை மட்டும் எனக்காக வந்து பேசு, குழந்தை மட்டும்தான் முக்கியம், ரெண்டு பேரில் ஒரு ஆள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா குழந்தைக்காக தான் நீ போராடணும் Indira, சரியா? சரிக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Indira வந்து மனசில் நிற்கிறாங்க. குழந்தைனா இது போச்சுன்னா இன்னொன்று கூட வரும், ஆனால் நீ தான்க்கா என்னோடய உசுறு, என்னோடய உலகம், உனக்காக தானக்கா நான் அந்த வீட்டிலேயே வந்து வாழ வந்தேங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல Indira. பாரு, இந்த வீட்டில் எவ்வளோ எவ்வளோலாம் சங்கடத்தை வந்து அனுப்பிச்சிச்சோ, அந்த குழந்தையாவது இருக்கட்டும், நம்ம வீட்டில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அந்த பொண்ணெல்லாம் முடிவெடுப்பாங்களா? உங்கள் அக்காவை பார்த்தா எனக்கே வந்து கஷ்டமாக தான் இருக்குது, இப்போ ஊசி போடுங்க அப்படின்னு சொல்லும்போது காவியாவுக்கு வந்து ஊசி போட்டாங்க. அவங்க வந்து அப்படியே மயக்கம் போட்டு கீழே விட்டுட்டாங்க அந்த இடத்துல. இருப்பினும் அவங்களால கான்சியஸ்க்கு வரவும் முடியல, இந்த பக்கம் மயக்கமாகவும் இருக்கவும் இல்லை. தூக்கத்துலேயே வந்து புலம்புறாங்க. என்னடா அது மயக்கத்தில் இருந்தாவது ஏதாவது கொஞ்சமாவது காப்பாற்றிடலான்னு பார்த்தா இவங்க நான் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, என் குழந்தைய காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிற மாதிரி கதறாங்க அந்த இடத்துல.
இது போகிற போக்க பார்த்தா சரி என்னமோ ஒரு விஷயம் ஆக போகுதுன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு, குழந்தைய கூட காப்பாற்ற முடியாது போல இருக்கே அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க அந்த நர்ஸ்லேருந்து எல்லாரும். ஏன் அப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? ஏமா கொஞ்சமாவது அவங்க உயிருக்காக வந்து போராடணும், அவங்க போராடாம விட்டுட்டுறாங்க போல இருக்கு, அவங்க விட்டுட்டாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த நர்ஸ்லாம். வெளில வந்து எல்லாரும் சோகத்தின் உச்சத்தில் இருக்காங்க. கௌதம் கிட்டேயும் வெளில யார்ட்டையும் சொன்னால் கூட அவங்க அப்செட் ஆகிடுவாங்க. எப்படி இருக்காங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கௌதம். மனசில் வந்து துயரத்தை வச்சுக்கிட்டு எதுவுமே சொல்லாமல் தேம்பி தேம்பி வந்து அழுகுறாங்க. கதிரை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. ஒருவேளை காவியை வந்து கடைசி நேரத்தில் ஹெல்ப் கேட்டப்ப நம்ம முடியாதுன்னு சொன்னோமே அதெல்லாம் சொல்லியிருப்பாளோ, ஐயோ பயமாக இருக்கேங்கிற மாதிரி அரண்டு போய் உட்காந்துருக்காங்க அந்த இடத்துல கதிர். ஒரு பக்கம் ராகினி வந்து ஏய் சும்மானே இருக்க மாட்டியாடா, கொஞ்சம் நேரம் இருறா, காவியாலாம் எதுவும் வந்து சொல்லியிருக்க மாட்டா, அப்படியே சொல்லியிருந்தாலும் உன்னை யார் என்ன பண்ண முடியும், நான் தான் உன் பக்கத்தில் வந்து உறுதுணையாக இருப்பேன்ல, நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி டாக்டர் வந்து வெளில வந்துடுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணி நினச்சி கூட பார்க்கல, நீங்கள் கேரண்டி சிக்னேச்சர் பண்ணாதான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும்னோன்னே கையெழுத்து வந்து போடுறாங்க. காவியா முன்னாடியே வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, டோட்டலி வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. யாராவது ஒருத்தரையே வந்து காப்பாற்ற முடியுமாங்கிறது சந்தேகம் அப்படின்னு சொல்லும்போது சட்டுன்னு சொல்லுங்கள், உங்களுக்கு யார் வேணுமோ சொல்லுங்கள், அவங்களையாவது காப்பாற்ற வந்து போராடணும் அப்படின்னு சொல்லும்போது Indira வந்து கதறாங்க. எனக்கு எங்கள் அக்கா தான் வேணும், அக்கா தான் வேணுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசும்போது என்ன சொல்கிறேன்னு முடிவெடுக்க முடியாமல் தடுமாற்றத்தில் அப்படியே ஃபீலிங்கோட அழுகுறாங்க அந்த இடத்துல. கதிர் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அட பாவி, தூக்கம் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம அப்படி பண்ணதுனால தான் காவியா நம்மளை விட்டு போகிறாரோ, என்னதான் காவியாக்கு நம்மளை பிடிக்கலன்னா கூட நமக்கும் காவியாவுக்கு பிடிக்கலன்னாலும் அவ்வளோ மாதிரி ஒரு அனுசரித்து நடந்துக்கூடிய பொண்ணெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம்தான் இப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ கேவலமாக அந்த இடத்துல நம்ம கதிர் ஐயையோ அப்போனா ஏதோ ஒரு பிரச்சனையாக போகுது, வயிற்றுல இருக்க வாரிசு தான் முக்கியம்னு சொல்லி நம்ம இதை வச்சு பிரச்சனை ஆரம்போது சொல்லி ஜெயாவுக்கு வந்து ஐடியா கொடுக்கலான்னு இருக்காங்க ராகினி. இருப்பினும் வந்து பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அத்தை இங்கே வாங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் ஒரு ரகசியத்தெல்லாம் உடைக்க போகிறேன், ஐயோ கடைசி நேரத்தில் ரகசியம்லாம் உடைச்சா நமக்கு செருப்பு கூட மிஞ்சாதே அப்படின்னு சொல்லி கதிர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எனக்கு இனிமேட் நான் வாழக்கூடிய வாழ்க்கை என்ன மாதிரி ஆக போகுதுன்னு நல்லாவே தெரிஞ்சிச்சு. உங்கள் பையனை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஏன்னா அவருக்கு என்ன பிடிக்கவே இல்லை, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் விலகி தான் இருக்கோம், அதனால் இன்னொரு வாரிசுங்கிறது கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இல்லை, இந்த வாரிசு வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ பிரச்சனை நடந்தது எல்லாத்தையும் வந்து கதிர் முன்னாடி வந்து ஓப்பனாக போட்டு உடச்சிட்டாங்க. Indira ஜெயா எல்லாரும் வந்து கேட்டுட்டாங்க. ராமச்சந்திரன் இல்லைனாலும் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க கதிர் மேலே ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து. இருப்பினும் டேய் என்னடா இப்படிப்பட்ட காரியம்லாம் பண்ணி வச்சிருக்க, கடைசி நேரத்தில் வெள்ளம் வாயை திறந்து சொல்லுவான்னு நான் கனவாக கண்டேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்காக ஒரு சத்தியம் பண்ணி தாங்க அத்தை, நான் கேட்டால் எல்லாமே செய்வீங்கல்ல, எனக்காக தானே Indira வீட்டில் வந்து வச்சுருந்தீங்க, தயவு செஞ்சு அத்தை எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க போதும் அப்படின்னு சொல்லி, எனக்கு என் குழந்தை மட்டும் இருந்தால் போதும், நான் இல்லைன்னா கூட என் குழந்தை இந்த உலகத்தில் இருக்கணும், அதுக்கு தான் நான் விரும்புவேன் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க குழந்தை மேலே காவியா. ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
என்ன முடிவு எடுக்க போறீங்க ஜெயா, சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி பேசுகிறாங்க. உடனே வந்து Indira வந்து கதறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, குழந்தை தான் முக்கியங்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டீங்க போல இருக்கு. எங்கள் அக்கா தான் எனக்கு முக்கியம், அக்கா மட்டும்தான் முக்கியம். குழந்தைனா எப்போ நான் பார்த்துக்கலாம், ஆனால் அக்கா எங்களுக்கு எங்கள் அக்கா தான் முக்கியம். எமோஷ்னலாக வந்து முடிவு எடுக்காதீங்க அக்கா, இவ கிடக்குற அக்கா, நமக்கு நம்ம வீட்டு வாரிசு தான் முக்கியம். காவியா தான் வந்து தான் சொல்லிட்டால கதிர்க்கு அவங்கள பிடிக்கல, காவியாவுக்கு வந்து கதிரை பிடிக்கலன்னு, அப்புறம் என்னக்கா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஏ ராகினி உன்னெல்லாம் வந்து எப்படி அடிப்பேன்னு எனக்கு தெரியாது, என்னடியே பேசிக்கிட்டு இருக்க கௌதம், அவளை மரியாதையாக வெளியில் வந்து போக சொல்லிடு, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஜெயா என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறாங்கன்னா சின்னதாக ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட முடிச்சிருக்காங்க. நிச்சயம் ஜெயா வந்து காவியா தான் சொல்லுவாங்க, அவங்கள தான் காப்பாற்றணும், எனக்கு என் மருமக தான் முக்கியம்னு சொல்லி.